திருமணத்தை பற்றி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி நிறைய பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இதுக்கு மத்தியில் நேற்று எனக்கு ஒரு சிஸ்டர் பர்சனலாக மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. வரதட்சணை எல்லாம் பற்றி பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வரதட்சணை கொடுமையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு சிஸ்டர். எனக்கு கிடைச்ச கணவன் ரொம்ப ரொம்ப நல்லவர். என் சைடில் குடும்பம்னு சொல்லிக்கிற மாதிரி பெரிய உறவுகள் யாருமே கிடையாது. என்னோட ஹஸ்பண்ட் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவரா விரும்பி என்னை ஏத்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அழகோ படிப்போ வசதியோ பெருசா எனக்கு எதுவுமே கிடையாது. சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிற அளவுக்கு யாருமே இல்ல. அப்படி இருக்கிற என்ன என் கணவர் உள்ளங்கையில வச்சு தாங்காத குறை ஒண்ணுதான், அவ்வளோ நல்லா பாத்துக்கிறாரு என்ன. கல்யாணம் ஆகி தாய் வீட்டு சீதனம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே என்னோட கணவர் மட்டும்தான் எனக்கு எல்லாமே பாக்குறாரு, வாங்கி கொடுக்குறாரு. இப்பதான் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அதுக்கு முன்னாடி என்னோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்பவே மோசமா இருந்துச்சு. அப்படிப்பட்ட என்ன நல்லா ஹெல்த்தியானதெல்லாம் வாங்கி கொடுத்து பார்த்து நல்லபடியா நான் நார்மல் டெலிவரி பெற்றெடுத்திருக்கேன். என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பாம அவ்வளோ கௌரவமா என் கணவர் என்னை பார்த்திருக்காரு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைக்க நான் என்ன நல்லது செஞ்சேன்னு தெரியல, என்னோட பெத்தவங்க என்ன நல்லது செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனா எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சொல்லி வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருந்தாங்க. எங்க பார்த்தாலும் வரதட்சணை, பெண்களை வதச்சு கொல்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மத்தியில இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இதை கண்டிப்பா நீங்க வீடியோல சொல்லணும் அப்படிங்கறதுக்காக அவங்க வந்து எங்கிட்ட இதெல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைச்சா எல்லாருமே பாக்கியசாலிகள் தான். இங்கே ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்றது அப்படிங்கிறதே பெரிய விஷயம்தான்.